எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும். ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும். அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
அதெல்லாம் யாருன்னா கட்டி தர முடியுமா? ஏதோ ஒரு வாயில் வந்து சொல்லி விட்றாரு. எத்தனை பேருக்கு வீடு கட்டி தருவார்? ஏன்பா ஏதோ செய்யறதா சொல்ல சொல்லுங்கப்பா.
அதே போல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பைக்கு தரும்.
பைக்கு தருவார், வேலை வாங்கி தருவார். இன்னும் அரசியல்னா என்னன்னே தெரியாது, இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு. இதுக்குள்ளே எல்லாமே குத்துருவாரா?
சாத்தியமில்லாத விஷயங்க மாதிரி நான் என் மனசுல படுது, அவ்வளவுதான்.
நடைமுறைக்கு வராது. அது கொடுக்க முடியாது அவரால். ஒன்றும் இல்லை, அது ஒரு கண் துடைப்பு மாதிரி.
அவர் பேச்செல்லாம் நடைமுறைக்கு வர ஏதோ அரசியலை பிடிக்கணுன்றதுக்காக மக்களை ஆசை காட்டுற வேலை இதெல்லாம். சும்மா ஜனங்களை கவர் பண்ணுறதுக்காக ஒரு பேச்சு. அதெல்லாம் எழுதி வச்சதை படிக்கிற மாதிரி தான் இருக்குது, சிந்தனையில் படிக்கிற மாதிரி இல்லை.
இல்லை, இப்போ பெரும்பாலும் வந்து வாடகை வீட்டில் தானே இருக்காங்க.
வாடகை வீடுன்னா சிட்டி உள்ள இருக்கிறவங்க தான் வாடகை வீடு. அவங்களுக்கும் வில்லேஜில் வீடு இருக்குது. வந்து பிழைக்க வர இடத்துல வாடகை தான் இருக்கணும். யாருமே வீடு இல்லாமல் யாருமே இல்லை. கம்பல்சரி வீடு இருக்குது. அப்போ 4 வீடு 5 வீடு இருந்தால் ஒரு வீடு கொடுத்துட்டு மீதி பிடிங்குவாரா?